ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட நிறம் இருக்குது, என்ன அதிர்ஷ்ட எண்ணம் இருக்குது, எல்லாமே இன்னைக்கு நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு புது வீடியோக்களுடைய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நம்ம ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கும் பௌர்ணமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது சிம்மராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. மேலும் இன்றைய தினம் ஏழக்கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல கிரக அமைப்புகள் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தொலைதூர பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்குங்க. நிதானம் தேவை. நிதானத்துடன் செயல்படும் போது அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய வியாபார ரீதியாக நீங்கள் பயணங்கள், தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்பட்டால் நீங்கள் தாராளமாக செல்லலாங்க. அதில் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களுக்காக நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. பயணங்களை மேற்கொள்வதற்கான, அது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க பிசினஸ் அதன் மூலமாக நல்ல வளர்ச்சியை பெறுங்க. விரிவாக்கம் செய்து கொள்ள முடியும். லேட்டஸ்டான டெக்னாலஜி தான் உங்க பிசினஸ் நீங்க புகுத்துவீங்க. சில புதிய மிஷினரிஸ் வாங்குவீங்க, நவீனமான மிஷினரி எல்லாம் வாங்குவீங்க. ஏன்னா அந்த மாதிரியான நல்ல சூழல் இருக்கிறதுனால வியாபார வாழ்க்கையை ரொம்ப விருத்திகரமாக அபிவிருத்தி பெறக்கூடிய யோகத்தை உங்களுக்கு சிறப்பாக அமைத்து தருங்க. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்க செலவு பண்றதே சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நீங்க திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாங்க. சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக ஈடேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க இன்னைக்கு செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே கடைசி நேரத்துல இன்னைக்கு நீங்க முடிச்சிருவீங்க. உங்களது உறவினர்கள் சில பேர்னால இன்னைக்கு கொஞ்சம் தொல்லைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில கூடக்கூடிய இன்பமான ஒரு நாளாக அமையுதுங்க. உங்க குழந்தைகளின் திறமையை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு குழந்தைகளின் திறமையை முழுமையாக அங்கே வழிகாட்டுவதன் மூலமாக நல்ல ஒரு ஆழ்ந்த மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ஆனந்தமும் பெருமையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகம் ஆகிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து சேர்ந்தால் அது குறித்த நல்ல ஆழமான ஆலோசனைகள் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளாமல் முதலீடு செய்தீங்கன்னா நஷ்டமாகி விடுங்க. அதனால பெரும்பாலான முதலீடுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு பெனிஃபிட்டை நிதி ரீதியாக பெற முடியுங்க. ஏன்னா மனசுல பலதரப்பட்ட சிந்தனைகள் இன்னைக்கு தோன்றி மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சமூக நிகழ்ச்சிகள் ஏதாவது கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் நீங்க தாராளமாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக நல்ல எதிர்பார்த்ததை விட அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உடல் தோற்ற பொலிவுல இன்னைக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்ல அனுகூலமான நல்ல பலன்கள் இப்பொழுது இரட்டிப்பாக கிடைக்குங்க. எனவே அந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்காக திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இன்றையிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல பணம் பரிவர்த்தனைகள்லாம் கொஞ்சம் நிதானம் தேவை. கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படணும், அவசரப்பட வேண்டாம். பணம் சம்பந்தமான எந்த ஒரு டிரான்சாக்சனுமே இன்னைக்கு நீங்க பதற்றம் இல்லாம பொறுமையாக செய்வது ரொம்ப முக்கியங்க. அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். நீங்க பதற்றத்தை வந்து எந்த சூழலிலும் வந்து மனதில் உருவாக்கி கொள்ளக்கூடாதுங்க. பதறிய காரியம் சிதறும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு நீங்க மனதில் வைத்துக்கொண்டு நீங்க எந்த விஷயத்துக்காகவும் கவலைப்படாம பதற்றம் இல்லாம வேலைகளை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஸ்பெஷலான சில நல்ல விஷயங்களை உங்க காதலர் உங்களுக்கு செய்து தருவார் அப்படின்றதுனால நல்ல ரொமான்ஸ் மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது சந்தோஷம் கூடக்கூடிய வகையில உங்க அன்புக்குரிய காதலர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு செய்து தருவார். அதனால நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய யோகம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு இன்னைக்கு அமையுதுங்க. மாலை நேரத்துல ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சா அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். அதனால உங்க வாழ்க்கையை நீங்கள் வந்து ரிவைண்ட் பண்ணி உங்களது சந்தோஷத்தை வந்து கூட்டிக் கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி நல்ல தருணங்கள் போதுமான நேரங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு நாளாக நீங்க மாற்றித் தருவதற்கு உங்களுக்கான நல்ல உதவிகள் செய்வதற்கு உங்க காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணை ரெடியா இருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில ஸ்பெஷலான சில விஷயங்களை உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்னைக்கு செய்து தருவார். அதனால இன்றைய நாள் மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்போது உங்களுக்கு நேரம் போறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நன்மைகளை நீங்க சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய பேரை நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நிறைய சந்திப்புகள் வந்து உங்களுடைய பிளானை வந்து கெடுத்து விடும். மேலும் உங்களுக்கான ஓய்வு நேரத்தையும் குறைத்து விடுங்க. அதனால நீங்க பிளான் பண்ணி யார் யாரை மீட் பண்ணி என்னென்ன விஷயங்கள் பேசணுங்கிறத ரொம்ப நீங்க மனதில் வந்து நல்ல திட்டமிடல் ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. இந்த தினம் குழந்தைகளோட நீங்க நேரத்தை செலவிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்குங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அதுக்கான தருணங்களை உணர் உருவாக்கி கொள்வதற்கு தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஆரோக்கியம் சீராக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கை எல்லாமே அழகாக மாறும். உத்தியோக பணிகள் இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாள், அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் கூட சொல்லலாம். உங்க வேலைகளை நீங்கள் சீக்கிரமாக முடிக்க முடியும். அதற்கான நல்ல சூழல் இருக்குங்க. மேலும் ஓய்வு நிறைய கிடைக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் ஸ்பெஷலாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய, புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு தேவையில்லாத பலதரப்பட்ட சிந்தனை மனதில் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்துவிடும். அதனால உங்க காரியங்களுக்கு எந்த சிந்தனை தேவையோ அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டுங்க. அறிமுகங்கள் நிறைய பேருடைய அறிமுகங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பதற்றம் இல்லாமல் செயல்படுவதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டை நீங்க பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. எனவே எந்த சூழலிலும் நீங்கள் வந்து பதறாம உங்க காரியங்களில் நிதானத்தை கடைபிடித்து வேலை செய்யுங்கள். எந்த விதமான டிரான்சாக்ஷன் பண்ணும்போதும் கவனமாக சிந்தித்து செயல்படணுங்க. நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீசெக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக, நல்ல மாற்றமான ஒரு நாளாக நீ அமைப்பெறுவீங்க. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு தினம் சுபகாரிய முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்க ரெடியா இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல வாய்ப்புகள் எப்போதுதான் கிடைக்கும். இன்றைக்கு உங்களுக்கு சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா இன்றைய தினம் அழகான மங்களகரமான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல ஒரு மகிழ்ச்சியான அனுகூலமான பலன்கள் நிறைய கிடைக்குங்க. அதனால நீங்க பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.